modi யை பார்க்க வந்த கூட்டம் அதிகமாக கூட்டம். ஸோ ஒன்றியம் சொல்லும் போது அவங்க அப்ஜெக்ட் பண்ணாங்க. ஆனால் முதல்வர் வந்து பாரத பிரதமர் தான் சொன்னார். modi யோட திட்டம் என்னென்னா, மாணவர்கள் மத்தியில் நம்ம போய் சேரணும், அதுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி பட்டமளிப்பு விழா கரெக்டாக பிடிச்சார். அதில் modi கில்லாடி. இளைஞர்கள் மத்தியில் modi க்கு ஒரு செல்வாக்கு போயிடும். modi கரெக்டான எங்கே நாட்டை பிடிக்கணுமோ அங்கே பிடிச்சிட்டார். இப்போ கிராஜுவேட்ஸ் எல்லாமே இருபத்தொரு வயசு கடந்தவங்க. இப்போ இந்த குரூப் அப்படியே பாஜகவுக்கு ஓட்டு போட்டதுன்னா திருச்சியில் bjp வேட்பாளர் ஜெயிச்சிருவாங்க. Annamalai க்ளீனாக போட்டு உடைச்சார். என்ன சார் நீங்கள் ஆறாயிரம் நீங்கள் கொடுக்கல சார், அதில் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஐயாயிரம் வாட்டவர் இன்னும் எங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த மணி இருக்குது சார்னு மக்கள்கிட்ட போன அப்புறம் ஜனங்க யோசிச்சாங்க, அதனால Annamalai சொல்றது கரெக்டாக இருக்குது போல இருக்குதே. ஆளுநர்கிட்ட போய் முதல்வர் பேசியிருக்காரு, மனமுட்டு பேசியிருக்காரு. இது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தோம். அப்போ வந்து சிஎம் சொன்னாலும் நீங்கள் மசோதாலாம் கையெழுத்து போடுங்கன்னு. அது கவனம் சொன்னால் கண்டிப்பாக போடுறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கேட்குறது வந்து
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு பிரகாஷ் எம் சுவாமி அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார். பிரதமர் modi அவர்கள் இன்னைக்கு திருச்சிக்கு வந்திருக்கிறாங்க. பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் modi அவர்களும் முதலமைச்சர் mkstalin அவர்களும் ஒரே மேடையில் இருந்தாங்க. அவங்க பேசும்பொழுது சில சர்ச்சை ஏற்படுது. ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது ஒன்றியம் அப்படின்னு சொன்னதுனால அங்கே இருந்த பாஜகவினர்லாம் modi modi ன்னு கூச்சலிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்திய பிரதமர் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பேச்சு பிரதமர் modi அவர்களுடைய வருகை அரசியல் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
பிரதமர் வருகை ரொம்ப விசேஷமானது. அது இல்லாமல் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முதல் அஃபிஷியல் மீட்டிங் தமிழ்நாட்டில் துவக்கியிருக்கார். நேற்று எந்த மீட்டிங் அட்டன் பண்ணல, புது வருடனால முதல் அஃபிஷியல் மீட்டிங் துவக்கியிருக்கார். அது தமிழ்நாட்டுக்கு பெருமை. ரெண்டாவது இருபது கோ இருபதாயிரம் கோடி ரூபா ஒர்த்தான பல்வேறு திட்டங்கள், நலத்திட்டங்கள், மக்கள் நலத்திட்டங்களை துவக்கி வச்சிருக்கார்.
ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க.
Roads, airport, Trichy airport modernisation. திருச்சிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு தமிழ்நாட்டோட அங்கம். எம்ஜிஆர் அதை வந்து ரெண்டாவது தலைநகராக மாற்றணும்னு பார்த்தார். திருச்சி வெளி இப்போ ஸ்டாலின் சொன்ன நல்ல கேட்டிருக்கார், வெளிநாட்டு விமான நிலையமாக ஆக்குங்க. ஏன்னா சென்னை விமான நிலையம் நீங்கள் என்ன தான் பண்ணால் கூட ஓரளவுக்கு மேலே எக்ஸ்பேன்ஷன் முடியாது. இப்போ திருச்சியிலேருந்து வெளிநாட்டுக்கு போகிறவங்க சென்னைக்கு வர வேணாம், திருச்சியிலேருந்தே போகலாம். சிங்கப்பூரோ, மலேசியோ, அமெரிக்காவோ, துபாயோ, லண்டனோ அந்த மாதிரி அமைக்கக்கூடிய ஒரு தென் மா மாவட்டம். எப்படி சுப்ரீம் கோர்ட் பெஞ்சு வந்து மதுரையில் வந்ததுனால தென் மாவட்ட மக்கள் ஒரு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, டைம் சேவ் பண்ணுற சூழ்நிலை வந்ததோ அதே மாதிரி சூழ்நிலை திருச்சி விமான நிலையத்தை இன்டர்நேஷ்னல் டெர்மினலாக பண்ணால் வரும். இந்த விழாவில் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, பிரதமர், முதல்வர், கவர்னர் எல்லாம் கலந்து ரொம்ப பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா மூணு பேர் ஒன்றா சேருவாங்களான்னு நினச்ச காலகட்டமே மூணு பேர் ஒன்றா சேர்ந்தாங்க. சின்ன சின்ன சலசலப்பு இருந்தது. ஒன்றியம் சொன்னது வந்து ஏன்னா இந்த க்ரௌடு பார்த்திங்கன்னா டிஎம்கே க்ரௌடு இல்லை, ஏடிஎம்கே க்ரௌடு இல்லை, Bharatiya Janata crowd.
ம்
So naturally அவங்க ரியாக்ட் பண்ணாங்க.
ஏன் இப்போ பாரதிய ஜனதா க்ரௌட் வந்த அளவுக்கு ஏன் டிஎம்கே க்ரௌட் வரல?
இல்லை, டிஎம்கே இது வந்து திமுகவோட அமைச்சர்கள் நான் பார்த்தேன், எம்பிலாம் உட்காந்துருந்தாங்க. பட் modi யை பார்க்க வந்த கூட்டம் அதிகமாக கூட்டம்.
ஓகே,
இது வந்து modi யால் modi க்கு வரப்பட்ட கூட்டம். ஸோ ஒன்றியம் சொல்லும் போது அவங்க அப்ஜெக்ட் பண்ணாங்க. ஆனால் முதல்வர் வந்து பாரத பிரதமர் தான் சொன்னார், ஒன்றிய பிரதமர்னு சொல்ல, பாரத பிரதமர் ஒன்றியன்ற வார்த்தை யூஸ் பண்ணால் பாரத பிரதமர்னார். modi நல்லா கையை பிடிச்சி குலுக்கி ஷேக்கன் பண்ணார். சரி, அந்த ஒரு அன்பு தெரிஞ்சுது. என்னதான் அரசியல் மாச்சரியங்களுக்கு வேறுபட்டு modi வந்து ஸ்டாலின் மீது பெரிய நம்பிக்கை மரியாதை வச்சிருக்கார். அந்த கலைஞர் மேலேயே நிறைய மரியாதை உண்டு. சரி, அரசியலில் வெறுப்பு வெறுப்பு இருக்கலாம், கோபம் இருக்கலாம், தாபம் இருக்கலாம், அது வேறு விஷயம். அதை தாண்டி ஒரு அன்பு ஸ்டாலின் மேலே modi க்கு என்றைக்குமே உண்டு, அது யாரும் மறுக்க முடியாது. அந்த அன்புனால தான் நிறைய காரியங்கள் பண்ணுறார். அந்த அன்புனால சில விஷயங்களை கண்ணு மூடிட்டு போகிறதும் இந்த அன்புனால தான் காரணம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜியோட, அரவிந்த் கெஜ்ரிவாலோட, சந்திரசேகர் ராவோட, ஒய்எஸ்ஆரோட ஸ்டாலின் கண்டா modi க்கு பிடிக்கும். அது ஏன் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும் நமக்கு தெரியாது. அதே நேரத்தில் எங்கே கண்டிப்பாக இருக்கணுமோ கண்டிப்பாக இருப்பார், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. பட் இந்த தமிழ்நாட்டோட வருகை புதியதோர் உலகம் செய்வோம்னு ஆரம்பித்தார் modi. என்ன ஒரு வரவேற்பு! மர modi யோட திட்டம் என்னென்னா, மாணவர்கள் மத்தியில் நம்ம போய் சேரணும், அதுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி பட்டமளிப்பு விழா கரெக்டாக பிடிச்சார். அதில் modi கில்லாடி, அவரை பீட் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. எங்கே போகணுமோ நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகும்போது இப்படின்னு அது மாதிரி இல்லைன்னு சொல்லி போய் ஒரு ஒரு மாணவர்களாக பார்த்து ஆளோன்னு சொல்லிட்டு வந்தார். அந்த மாடி modi கனெக்டிவிட்டியில் அவர் மிஞ்சிற இந்திய அரசியல்வாதி யாரும் கிடையாது. கனெக்டிவிட்டியில் இருப்பார் ஜனங்களோட, அதில் ரொம்ப கைதேர்ந்தவர். நல்லதுதான். ஸோ ஒரு பிரதமர்னா எல்லாத்துக்கும் பிரதமர், எல்லா கட்சிக்காரருக்கும் பிரதமர், எல்லா மதத்தும், எல்லா இனத்தும், எல்லா மொழி, எல்லா மாநிலங்களுக்கும் பிரதமர். எப்படி நம்ம சிஎம் எல்லாருக்கும் சிஎம் அந்த மாதிரி அந்த கனெக்டிவிட்டியை modi இன்னைக்கு திறமையாக பயன்படுத்தி தமிழ்நாட்டில் ஒரு அளவுக்கு modi ங்கிற மந்திரத்தை உச்சரிக்க வச்சார். ஒரே ஒரு குறை என்னென்னா, அந்த trichy airport மீட்டிங்கில் அவர் ஹிந்தியில் பேசாமல் இங்கிலீஷில் பேசியிருக்கலாம், ஆங்கிலத்தில் பேசியிருக்கலாம். இப்போ மாணவர்கள் மத்தியில் ஆங்கிலத்தில் பேசினார், நல்லா தான் எடுபட்டது. ஒன்றும் அவர் ஆங்கிலத்தில் எந்த பழையும் கண்டுபிடிக்க முடியல. எக்ஸ்பிரஷன் ஆக்சென்ட் வேறு மாதிரி இருக்கலாம், நீங்கள் ஒரு மாதிரி பேசலாம், நான் ஒரு மாதிரி பேசலாம், ப்ரொனவுன்சேஷன் வேறு மாதிரி இருக்கலாம். ஆனால் ஆங்கிலம்ங்கிறது ஒன்று. modi ஆங்கிலத்தில் மட்டும் தமிழ்நாட்டில் பேசினார்னா பாரதிய ஜனதா கட்சி எதிர்காலம் பிரமாதமாயிடும். ஏன்னா மன்மோகன் சிங்கோ சோனியா காந்தியும் ஆங்கிலத்திலாம் பேசுகிறாங்க, தமிழில் பேசணும்னு எதிர்பார்க்கல. ஆனால் modi யோட வருகை ஒரு ஒரு பாசிட்டிவ் நோட் கிரியேட் பண்ணியிருக்கு. ரெண்டாவது, ஸ்டாலினுக்கு அவருக்கு உள்ள அந்த நெருக்கத்தை அதிகப்படுத்தியிருக்கு.
அப்புறம் நான் கேள்விப்பட்டேன் ஸ்டாலினோட பேசியிருக்காரு, கான்ஃபன்டேஷன்லாம் வேண்டாம், நல்ல நல்லபடியாக நம்ம மாநிலம் நடத்துங்க, உங்களுக்கு அவர் கேட்டாரா எனக்கு நிதி உதவி பண்ணுங்கன்னு, கண்டிப்பாக கொடுக்குறேன், ஏன்னா தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்பட்டார் என்கிட்ட நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காரு, கவர்னர்னு சொன்னார். அதோட இப்போ கவர்னரே சொன்னாராம், தமிழ்நாட்டு நிறையா நீங்கள் நிதி கொடுக்கணும், அஃபெக்ட் ஆகிருக்கு தூத்துக்குடியிலான்னு, கண்டிப்பாக நான் பண்ணுறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருக்கார். modi எப்பவுமே தமிழ்நாட்டை துரோகம் பண்ண மாட்டார்.
ஓகே.
கேட்டது முன்ன பின்ன இருக்கலாமே தவிர கேட்ட மணியை கொடுத்துருவார். ஆனால் அவர் ஒரே என்னென்னா அந்த மணி கரெக்டாக மக்கள்கிட்ட போய் சேரணும்னு பார்ப்பார். அது தப்பு இல்லை. ஒரு பிரதமர் ஒரு பத்தாயிரம் கோடி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மண மணி பணம் வந்து கரெக்டாக ஜனங்கிட்ட போய் சேரணும், தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் modiயோட வருகை ஒரு பாசிட்டிவ் நோட்டு தான் தமிழ்நாட்டில் கிரியேட் ஆகிருக்கு இன்ன ஈவினிங் வரைக்கும்.
அதே மாதிரி பிரதமர் modi அவர்களுடைய ஸ்பீச் தான் வந்து அங்கே இருந்த மாணவர்கள் மற்றும் எல்லாருமே ரசித்தாங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்பீச்சை விட அப்படின்னு சொல்லப்படுது.
இல்லை, இதுவே திராவிட மாடலில் இப்போ இருக்கிற யூத்தெல்லாம் வேறு லெவலில் இருக்காங்க, ரொம்ப விவரம் தெரிஞ்சவங்க.
அப்போ அந்த யூத்தை கவர் அந்த மீட்டர் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தோத்துட்டார் அதில்.
நீங்கள் அந்த மீட்டில் வந்து modi ஜெயிச்சிட்டார், தோத்துட்டான்னு சொல்ல மாட்டேன். modi வந்து புதியதோர் உலகம் செய்வோம், பாரதிதாசனை பற்றி பேசும்போது விஜயகாந்த் பற்றி பேசியிருக்காரு. விஜயகாந்த் விஜயகாந்த் எம் எஸ் சுவாமிநாதனுக்கும் அஞ்சலி செலுத்திருக்கார். சி modiயோட மார்க்கெட்டிங் டீமு என்னைக்கு பெட்டர் டீம், அது நல்லா ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும், மக்கள்கிட்ட போய் சேர. சி தப்பு கிடையாது, ஒரு அரசியல்வாதினா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது சேர்க்கறதுல modi வந்து modiயை மிஞ்சறதுக்கு இந்தியாவில் யாரும் கிடையாது. அந்த மாதிரி ஜனங்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பார். மாணவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பற்றி தான் அவர் இன்றைக்கி பேசியிருக்கார். மாணவர்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை நீங்கள் எப்படி எதிர்காலத்தை அமைச்சிக்கணும், என்ன பண்ணணும், எப்படி ஒரு இந்தியாவோட பிரதமர் வந்து ஒரு ப பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா வருது முதல் தடவை மாணவ குடும்பம்னு இருக்கார், நீங்களாம் என் ஃபேமிலின்னு இருக்கார்.
ஓகே,
இந்த டச் பண்ணி பேசுறதுல modi கில்லாடி. அந்த டச் பண்ணி இப்போ என்ன ஆகும், இளைஞர்கள் மத்தியில் modiக்கு ஒரு செல்வாக்கு போயிடும். modi கரெக்டான எங்கே நாட்டை பிடிக்கணுமோ அங்கே பிடிச்சிட்டார். இளைஞர்கள் தான் அடுத்த எதிர்காலம், இளைஞர்கள் தான் பாரதிய ஜனதாக்கு எதிர்காலம். அவங்க ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க முடியும். இப்போ இந்த இப்போ கிராஜுவேட்ஸ் எல்லாமே இருபத்தோரு வயசு கடந்தவங்க.
கண்டிப்பாக.
இப்போ இந்த கிரா இந்த குரூப் அப்படியே பாஜகவுக்கு ஓட்டு போட்டதுன்னா திருச்சியில் bjp வேட்பாளர் ஜெயிச்சிருவாங்க. ஸோ எல்லாம் கால்குலேட் பண்ணி தான்
ஆனால் அப்படியே ஓட்டா கன்வெர்ட் ஆகும்னு நம்ம பார்க்க முடியாதுல்ல.
மதிப்பு மரியாதை. modi மேலே முதல்ல ஒரு அவர்ஷன் இருந்தது, go back Modi, black flag, balloon, அது எல்லாம் போச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் மறைஞ்சிது. அப்புறம் மாபெரும் வரவேற்பு கொடுத்தாங்க, மக்கள் மத்தியில் பிரபலமானார். இப்போ மாணவர்கள் மத்தியில் பிரபலமானார். மன் கி பாத் வழியாக எப்படி எல்லா இடத்தும் போகிற மாதிரி இப்போ மாணவர் போய் சொல்லுவோம் ஸ்டூடெண்ட்டு, ஹேய் நான் பிஎம் பார்த்தேன்ப்பா, வந்தார்ப்பா, சிம்பிளாக இருந்தார். சரி, அது ஸ்ப்ரெட் ஆகும் அப்படியே அந்த மாணவர்கள் மத்தியில் அப்படியே பரவும். அறுபத்தேழு எப்படிங்க திமுக ஆட்சிக்கு வந்தது?
இந்திய எதிர்ப்பு போராட்டம், மாணவர் போராட்டம், இந்த ரெண்டு போராட்டம் தான் திமுகவை அப்படியே லாலேக்கா தூக்கி பதவியில் உட்கார வச்சதுக்கு காரணம் இந்திய எதிர்ப்பு போராட்டம், மாணவர் போராட்டம்.
ம்
மாணவர்கள் வெகுண்டு எழுந்தாங்க. இந்திய அரக்கன் உடனே மத்திய அரசாங்கத்தை ஒழிக்கணும், காங்கிரஸ் தொடர்ச்சி எறியணும்னு தூக்கி அடித்தாங்க. அந்த மாதிரி ரிவால்ட் வருமா? அந்த ரிவால்ட் வராது. பட் மாணவர்கள் மத்தியில் மோடியோட செல்வாக்கு உயர்தா? கண்டிப்பாக உயர்ந்திருக்கு. இது ஓட் இது பாஜகவுக்கு வந்து லாபமாக? கண்டிப்பாக லாபம். ஓட்டா மாறுமா? மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போது ஒருத்தர் மேலே வெறுப்பு இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு அன்பு வரும். இத்தனால வெறுப்பு இருந்தது, modi மாதிரி ஒரு உண்டா அப்படின்னு ஒரு அரசியல்வாதி பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லாம் தவிடுபடி ஆகி போச்சு. அவர் மார்க்கெட்டிங் பண்ணிட்டார். இப்போ அன்பை செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது போக போக நிறைய வந்ததுன்னா மோடிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ்நாட்டில் பிரபலமான ஒரு எதிர்காலம் இருக்க காத்துட்ருக்கு.
ஓகே சார், இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறதுக்காக தான் வந்து பிரதமர் modi அவர்கள் வந்திருக்கிறாங்க. பல பாஜகவினர் வந்து சமூக வலைதளங்களை எழுதுறதை பார்க்க முடியுது. இவ்வளோ எப்படி சொல்றது, பிரதமர் modi அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க, தமிழ்நாடு முழுக்க வந்து வரவேற்பு இருந்துச்சு, திருச்சியில் அமோக வரவேற்பு இருந்துச்சு. இருந்தாலும் வந்து பிரதமர் modi அவர்கள் என்னென்ன திட்டங்கள் வந்து இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் மக்கள்கிட்ட போகாம, அதாவது திட்டங்கள் போகாம இல்லை, இவ்வளோ திட்டம் வந்து பிரதமர் modi அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போக விடாம பண்றதுக்கு டிஎம்கே நிறைய வேலைகள் செய்வாங்க அப்படின்னு எழுதுறத நம்மளால பார்க்க முடியுது.
சரி, டிஎம்கே இல்லைங்க, நான் பாரதிய ஜனதா கட்சி மேலே குறை சொல்கிறேன்.
அதை எப்படி?
பிரதமரோட திட்டங்களை மக்களிடம் கொண்டு போக பாஜக தவறிவிட்டு தான் கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு தவறிவிட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே,
கட்சியை வளர்க்கணுன்னா உங்கள் செயல் திட்டங்களை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்று இப்போ Annamalai மட்டும் சொல்லலைன்னா அந்த ஆறாயிரம் ரூபாய் எவ்வளோ ரூபாய் டெல்லின்னு தெரிஞ்சிருக்காது. Annamalai க்ளீனாக போட்டு உடைச்சார். என்ன சார் நீங்கள் ஆறாயிரம் நீங்கள் கொடுக்கல சார், அதில் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ஐயாயிரம் வாட்டவர் என்ன எங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த மணி இருக்குது சார்னு மக்கள்கிட்ட போன அப்புறம் ஜனங்க யோசிச்சாங்க, அதனால Annamalai சொல்றது கரெக்டாக இருக்குது போல இருக்குதே, ஆறாயிரம் இவர் வீட்டில் கொடுக்கலையே, அஞ்சாயிரம் modi கொடுத்தாராம. அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக பண்ணுங்கிறோம். இந்த ஒரு விஷயம் எப்படி Annamalai எடுத்துன்னு போனாரோ இதே மாதிரி அதிக அளவு சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் மோடியோட பெருமைகளை எடுத்து சொல்ல முடியும்.
இதே மாதிரி இன்னும் நிறைய பண்ணுங்க அப்படிங்க.
அதிமுகவோ திமுகவோ காங்கிரஸ் சொல்ல போவதில்லை. பாரதிய ஜனதா தொண்டர்கள் கடுமையாக உழைச்சி சி நமக்கு பத்திரிகை சப்போர்ட்டும் பாஜகவுக்கு இல்லைன்னு உணரணும் உணரணும். சோசியல் மீடியாவிலையும் திட்டி எழுதுனாங்க.
ம்
நீங்கள் என்ன பண்ணணும், தெருமுனை பிரசாரம் மாதிரி பண்ணி பிரச்சார குழு, பாஜகவில் இருக்க குழு ஒரு ஒரு கிராமம் கிராமமாக போய் குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி சிம்பிளாக லேடிஸ் கிட்ட போய், எம்ஜிஆர் அப்படி தான் கவர்ந்தார். சாப்பிட்டியான்னு கேட்பார், புடவை ஓணுமான்னு கேட்பார். அப்படியே அப்படி லபக்குன்னு பிடிச்சிட்டாங்க இதயத்தில். அந்த மாதிரி நீங்கள் modi கொண்டு போனோன்னா கிராம மத்தியில் போய் பிரதமரோட திட்டங்கள், பெண்களுக்கான திட்டங்கள், சுய உதவிக்குழு திட்டங்கள், எப்படி கேஸ் கொடுக்கறது, இலவச மானியம், இதெல்லாம் வந்து ஏதோ மக்கள் அரசாங்கம் கொடுக்குதுன்னு நினைக்குது, அது எந்த அரசாங்கம் கூட தெரியாது அவங்களுக்கு. மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், ஏதோ கவர்மெண்ட் கொடுக்குதுப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க. மத்திய அரசாங்கம் தான் கொடுக்கணுங்கிற முனைப்பாக பாரதிய ஜனதா கட்சி செயல்படணும் முதல். ரெண்டாவது, நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி விழாக்கள்னால என்ன லாபம்னு. இந்த மாதிரி விழாக்கள்னால டிவியை பார்க்குறவங்க, சோஷியல் மீடியாவில் பார்க்க, இப்போ எல்லாமே சோஷியல் மீடியாவில் வருது, கிராமத்துலேயும் பார்க்குறாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி ஸ்பீச்சை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி பாரதிய ஜனதா கட்சி போட்டுதுன்னா, ஓஹோ இந்த மாதிரி ஸ்கீமெல்லாம் கொண்டாந்துருக்காரா modi, ஏர்போர்ட்டுக்கு பணம் கொடுத்தாரா அப்படின்னு தெரியப்படுத்த வேண்டியது பாஜகவோட வேலை. பத்திரிகையோட வேலை இருக்கலாம், ஆனால் பத்திரிகை இந்த வேலை செய்ய தவறிடுத்து, நீங்கள் எடுத்து பண்ணணுங்கிறது என்னோட விருப்பம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் கவர்னர் அவர்களுக்கும் கிட்டத்தட்ட சமரசம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் மீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
ரொம்ப சந்தோஷமான சமாச்சாரம் தான். சரி, ஒரு ஆளுநரும் மாநில ஒரு கவர்னரும் ஒரு சீஃப் மினிஸ்டரும் சண்டை போடுறதுங்கிறது ஒரு ஹெல்த்தியான ஒரு ஹேபிட் இல்லை. சி, நம்ம பழத்தை கலர வேண்டாம், யார் தப்பு யார் ரைட்டுன்னு போக வேண்டாம். இப்போது ஆளுநர்கிட்ட போய் முதல்வர் பேசியிருக்காரு, மனமுட்டு பேசியிருக்காரு. இது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தோம்.
ஓகே
எதுவுமே இந்தியா பேக்கேஜ் தானே பேசி சிம்லா அக்கார்டு வரும்போது நம்ம ஒரு மாநில கவர்னரும் சிஎம் பேசுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்போ வந்து சிஎம் சொன்னாலும் நீங்கள் மசோதாலாம் கையெழுத்து போடுங்கன்னு. அது கவர்னர் சொன்னால் கண்டிப்பாக போடுறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே
நீங்கள் கேட்குறது வந்து அதிமுக அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் தான் கேட்குறீங்க. அதை நான் படித்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு ஆல்ரெடி சைன் பண்ணிட்டாரு, இன்னும் மீதி பில்லாம் சைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. முதல்வர் கூப்பிட்டாலும் நீங்கள் தான் சட்டசபையை துவக்கி வைக்கணும்னு. கண்டிப்பாக வரேன், என்னோட சீட்டுக்கு மரியாதை இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து துவக்கி வைக்கிறேன். இது ஆஃப்டர் ஆல் நம்ம கவர்மெண்ட்டு தான், அந்த வார்த்தை நம்ம கவர்மெண்ட்டு தான், உங்களுக்கு நீங்கள் எனக்கும் கவர்மெண்ட்டு தான், எனக்கு வரதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம்
ஆனால் சீட்டுக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும்னு அது ஸ்டாலின் சொன்னாலும் உங்களுக்கு உண்டான மரியாதை நான் கொடுப்போம், நீங்கள் வந்து துவக்கி வைக்கணும்னு. புது வருஷம் சுமூகமாக போகும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆளுநருக்கும் முதல்வருக்கும் இருந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கி ஆளுநர் வந்து உரையாற்றி விட்டு கவர்னரோட உரையில் தமிழ்நாடு முதலமைச்சரை பாராட்டி, தமிழ்நாடோட நல்ல திட்டங்களை பாராட்டி நல்ல சுமூகமான உறவு வரணும் அப்படின்னு தான் மக்களும் விரும்புகிறாங்க. மக்கள் சண்டை போடுறது விரும்பலை. அதே நேரத்தில் வந்து நீங்கள் கவர்னரை பேச சொல்கிறதும் நீங்கள் திராவிட மாடல்லாம் சொல்லாமல் உங்கள் அரசாங்கம் செய்கிற திட்டங்கள் ரெண்டு பக்கமும் விட்டு கொடுக்கணும். கவர்னரும் விட்டு கொடுக்கணும், முதல்வரும் விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்தா தமிழ்நாட்டுக்கு நல்லது. தமிழ்நாட்டு நல்லது வரணும். இப்போ கவர்னர் இங்கே இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு விரோதியாக பார்க்கக்கூடாது. தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ண வந்திருக்கார், அவரால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறார். அதை நம்ம என்கரேஜ் பண்ணி எப்பவுமே ஒரு முதலமைச்சர் கலைஞர் என்ன பண்ணுவார்னா, என்ன தமிழ்நாட்டுக்கு வாங்க முடியும் மத்திய அரசாங்கட்டேன்னு பார்ப்பார். ரொம்ப கில்லாடியாக அவர். அந்த ஸ்கீம் கொண்டா, இதை கொண்டா, அந்த கொண்டா, இதை கொடு அப்படின்னு தமிழ்நாடு திட்டங்கள் நிறைய வாங்குறதுல முனைப்பாக இருப்பார். அந்த மாதிரி ஸ்டாலின் செயல்பட்டார்னா அது கை கொடுக்க கவர்னர் தயாராக இருக்கார். அதை நீ யூஸ் பண்ணிக்கங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
இல்லை, இப்போ இந்த சைன் பண்ணாத பில்ஸ் பற்றி பேசினாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதில் வந்து ஆமாம், அதில் நீட் பில் எல்லாமே இருக்குது.
இல்லை, சில பில்ஸ் வந்து கான்ட்ரவர்ஷியல் பில்ஸ் இருக்குது, நீட் பில் இருக்குது, அப்புறம் வந்து சான்சலர் வந்து கவர்னர் எடுத்துகிட்டு சிஎம் போடுறதா இருக்குது.
இவங்க முக்கியமாக சொல்கிறது நீட்டு தான்.
சில டவுட்ஸ் எல்லாம் கவர்னர் கேட்டிருக்கார்.
கவர்னர் சிஎம் மீட்டிங் வந்து ரொம்ப எனக்கு தெரிஞ்ச ராஜ்பவன் வட்டாரங்கள் என்ன சொல்லிச்சுன்னா ரொம்ப சுமூகமாக இருந்ததுங்க. கவர்னர் ரொம்ப மரியாதையாக வழி அமைச்சு வச்சார், வரவேற்றார். முதல்வரும் ரொம்ப மரியாதையாக பேசினார். ரொம்ப வெரி வெரி கார்டியல் மீட்டிங். நாங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனோம், அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் சில சில விஷயங்கள்லாம் வந்து பேசி தீர்க்கக்கூடிய மேட்டர்லாம் பேசி தீர்க்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. எது எது கிளியர் ஆகுமோ அதெல்லாம் கிளியர் ஆகிடும். கவர்னர் கிளியர் பண்ணுறேன்னு சொல்லிட்டார். எது எது டிஸ்கஷன் இருக்கோ, எது எதுக்கு ஜனாதிபதி அமைச்சிருக்காரோ அது என்ன அடுத்த கட்ட முடிவு அப்படின்னு போவாங்க. பட் பாசிட்டிவ் நோட்டில் போகிறதுனால சுமூகமாக போகிறதுக்கு ஒன்று வாய்ப்பு இருக்குது. கவர்னர் வந்து இவர் முதலமைச்சர் கூப்பிட்ட போது சட்டசபையில் வந்து நான் பேசுகிறேன்னு கவர்னர் சொன்னதே it's a positive note. இப்போ சட்டசபையை முடிச்சு வைக்கல. இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சட்டசபையை முடிச்சு வச்சுருவாங்க, திருப்பி ஓப்பன் பண்ணி கவர்னர் வந்து பேசிட்டு போவார். அதுதான் சம்பிரதாயம். சி ஸ்டாலின் கூட சம்பிரதாயத்தை மீறுவார் நான் எதிர்பார்க்க மாட்டேன். யாராவது சொன்னாங்க க சந்திரசேகர் ராவ் மாதிரி கவர்னர்லாம் பண்ணுவார். இல்லை, ஆயிரம் மனமாச்சரியம் இருக்கலாம், அவருக்கு அவனுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், bjp பிடிக்காமல் இருக்கலாம், modi யை பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் அந்த மாண்பை குலைக்கிறதுல ஸ்டாலின் செயல்படுவார்னு நான் நம்ப மாட்டேன். அவர் ஆயிரம் தப்பு சொல்லலாம், ஆயிரம் அது வேறு விஷயம். மாண்புங்கிறது வந்து அவருக்கு தெரியும், மாண்பை குலைச்சா பின்னாடி என்ன பாதிப்பு வரும்னு தெரியும். ஆகவே கவர்னர் மரியாதையாக வருவார், பேசுவார், மரியாதை வழி அமைச்சு கொடுப்பாங்க. அது பாட்டுக்கு சட்டசபை போகும். இந்த என்னென்ன பில்ஸ் கிளியரிங்கோ அது பேசி தீர்த்துவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோன்றுது.
ஓகே சார், ஓபிஎஸ் அவர்களை பிரதமர் மோடி அவர்கள் சந்திச்சிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி வருது, அது உண்மையா சார்?
ஓபிஎஸ் modi யை சந்தித்ததாக நானும் கேள்விப்பட்டேன். அது அதிகாரப்பூர்வமற்ற தகவல் தான், அஃபிஷியலாக வரல. என்னோடய திருச்சி நண்பர்கள், பத்திரிகை நண்பர்களாக நாங்கள் ஈவினிங் வாட்ஸ்அப்பில் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ சொன்னாங்க இந்த மாதிரி பிஓ ஓபிஎஸ் மீட் பண்ணார், அது என்னவா இருக்கும்னு தெரியலன்னாங்க. என்னோட அனுமானம் என்னென்னா, EPS இல்லைன்னா ஓபிஎஸ், என்டிஏல ஏடிஎம்கே இருக்குன்னு மோடி காட்ட விரும்புகிறார்.
ம்
அது வந்து டிடிவி அண்ட் ஓபிஎஸ் வந்தாங்கன்னா அவர் அவங்கள சி modi யால் உருவாக்க முடியும், அழிக்க முடியுன்ற எவ்வளோ மாநிலங்கள் ப்ரூவ் பண்ணிக்க பார்த்துருக்கார். மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே இருக்கிற இடம்லாம் போயிட்டார். சிவசேனான்னு ஒரு கட்சியே இல்லை, இவர்கிட்ட தான் சிவசேனா வந்திருக்கு. அந்த மாதிரி மோடி மனசு வச்சா பண்ண முடியும். எந்த அளவுக்கு போவார், எந்த அளவுக்கு செய்வார். இப்போ ஓபிஎஸ் வந்து மோடி கூட தான் இருக்கான்னு ப்ரூவ் ஆகிடுது. ஏன்னா வேறு வழி இல்லை. EPS வெளியில் இருக்கும்போது இங்கே தான் இருக்கணும்.
அங்கே இல்லைன்னா இங்கே தான் இருக்கணும் அந்த மாதிரி. ஓகே.
டிடிவிக்கும் வேறு ஃப்யூச்சர் கிடையாது. சசிகலா வருவாங்களான்னு தெரியாது. ஆனால் மோடி மனசு வச்சார்னா இதுதான் உண்மையான அதிமுகன்னு ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு பவர் அவர்கிட்ட இருக்குது. ஸோ என்டிஏ தொண்டர்கள் இருக்காங்க.
ஆனால் தொ தொண்டர்கள்லாம் அந்த பக்கம்லாம் சார் இருக்காங்க, எப்படி சார் பண்ண முடியும்?
அதிமுகங்கிறது தலைவர்கள் இல்லை, சின்னம்.
ம்
ஜாவும் ஜானகியும் ஜெயலலிதா போட்டி போட்ட போது சின்னம் வந்து ரெண்டு சின்னமாக இருந்தது, பாசிட்டிவாக போச்சு.
அதனால அது டிஎம்கேக்கு பாசிட்டிவாக போச்சு.
அந்த மாதிரி ஒரு நிலை இப்போ வராதுன்னு என்ன கேரண்டி? இப்போ அதிமுக தனியாக போட்டு போட்டுச்சுன்னா சின்னம் முடக்கப்படுதுன்னா இது வேறு சின்னம், இது வேறு சின்னம். அப்போ ரெண்டு அதிமுகவுக்கும் வித்தியாசம் கிடையாது. ஓபிஎஸ் அதிமுக, EPS அதிமுகன்னு சொல்ல முடியும். ரெட்டை இல்லைங்கிறது தான் மேஜிக். அந்த மேஜிக்கை வச்சு எப்படி காய் நகர்த்துறாங்க, சதுரங்கம் எப்படி விளையாட போகிறாங்க டெல்லிங்கிறது ஒரு அச்சாரமாக தான் இன்றைக்கி ஓபிஎஸ் மீட் பண்ணியிருக்காரு. ஓபிஎஸ் சொன்னாலும் அவங்க கூட இருக்காங்க, அதிமுக உங்க கூட இருக்குது, ஓபிஎஸ் that's of தேங்க்யூன்ட்டாராம் modi. So modi யோட மைண்ட் என்ன கணக்கு போடுவார்னு நமக்கு தெரியும். ஓபிஎஸ் வச்சு நாங்கள் தான் இதான் ஏடிஎம்கே அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அது ஒரு என்டிஏ கூட்டணி, அது ஓபிஎஸ் அதில் இருக்குது, ஏடிஎம்கே இருக்குன்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுல modi க்கு
இல்லை, அப்படின்னாலும் இப்போ வந்து சின்னம் வந்து முடக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ யார்கிட்டையுமே சின்னம் இருக்காது இல்லையா? ஆனால் அதிகப்படியான தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லாம் EPS பக்கம் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்பவும் ஓபிஎஸ் உடைய அணிக்கு பலம் சேர்க்க முடியாது.
இப்போ அதிமுக ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில் வந்து ஆதரிக்கிறாங்களா? இல்லை. எவ்வளோ மணிமணியான அமைச்சர்கள்லாம் இந்த கூட்டணி உடஞ்சது விரும்பலை.
மணிமணியான அமைச்சர்கள் தான் கூட்டணி வேணான்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சொன்னாங்கன்னே தகவல் இருக்கு சார்.
வருது மணிமணியான கூட்டிகள் மேலே பிரச்சனை வருது. அவங்க அவங்க தலையை காப்பாற்றிக்கணும் இல்லையா?
புரியுது.
அவங்க தலையை காப்பாற்றுறதுக்கு modi யோட இருந்தால் தான் அவங்க டேமேஜ் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. இப்போ உண்மையாகவே modi வரணும்னு விரும்புகிறவங்களாமே நமக்கு ஆபத்து வந்துடக்கூடாதோன்னு பார்க்குறவங்க தான் இருப்பாங்க. கட்சியை பற்றி அப்புறம் செகண்டரி, நமக்கு ஆபத்து வராமல் இருக்கணும்னா எண்ணத்தில் தான் இந்த பிளான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது ரெண்டாம் கட்ட தலைவர்களே அந்த மாதிரி யோசிக்கும் பொழுது கட்சி தொண்டர்கள் வந்து எப்படி அணி இப்போது அதிமுக சின்னம் இருக்குது, தலைவர் இருக்குது, தொண்டர் இருக்குது, மக்கள் இருக்கான்னு முடிவாகலை. அது தேர்தலுக்கு அப்புறம் தான் முடிவாகும். அது ஓபிஎஸும் சொல்கிறார், மக்கள் எங்கள் பக்கம், தொண்டர்கள்லாம் உங்கள் பக்கம் இருக்கலாம், சாரி தலைவர்கள்லாம் உங்கள் பக்கம் இருக்கலாம், தொண்டர்களும் மக்கள் என் பக்கம் தான்றார். அது ரெண்டு பேரும் அந்த அந்த கச்சேரி போயிட்டுருக்கு. அது உண்மையாக முடிவு பண்ணக்கூடிய தேர்தல் மட்டும்தான். மக்கள் யார் பக்கம், ஓபிஎஸ் பக்கமா EPS பக்கமா? ஓபிஎஸ் பக்கம் modi இருக்கிறதுனால அட்வான்டேஜா டிஸ்அட்வான்டேஜா? தனியாக போட்டிட்டு காங்கிரஸோட போட்டிட்டாருன்னா அது அதிமுகவோட அழிவு காலத்தின் தொடக்கமாக? இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணுறது தேர்தல் முடிவுகள் மட்டும்தான் முடிவாகும்.
இப்போ மக்களுடைய ஒரு வெளிப்பாடாக நம்ம நிர்வாகிகளையும் பார்க்கலாம்ல. இப்போ சமீபத்தில் நடந்த இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லை என்பதை திட்டவட்டமாக தெரிவித்து விட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னோடனே அந்த அரங்கமே அதிர்ந்ததை நம்ம பார்க்க முடியுது. அப்போ எப்படி சார்?
எடப்பாடியை எதிர்த்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மேடையில் பேசுவாங்களான்னு கேட்டிங்கன்னா நோ. அது கட்சி கட்டுப்பாடான கட்சி. இப்போ எடப்பாடியை வச்சுட்டு தலைவரை எங்களுக்கு பாஜகவோட கூட்டணி வேணும் அப்படின்னு எந்த அதிமுக ரெண்டாம் கட்ட தலைவர்களும் மேடையில் பேச மாட்டாங்க. பேசினா என்னன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் தனியாக பேசும்போது எடப்பாடி கிட்ட ஐயா நம்ம இந்த மாதிரி யோசிக்கலாம், சண்டை போட வேண்டாம், முறைச்சிக்க வேண்டாம், நமக்கு ஆயிரத்தெட்டு ப்ராப்ளம் இருக்குது, நம்மளையும் திமுக மாதிரி பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு அச்ச உணர்வோடு பேசுகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எங்கிட்ட பேசுகிறாங்க. இது கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டோமோன்ற மாதிரி பேசுகிறாங்க.
ஓகே,
சி அரசியலுக்கு ஒன்றும் தேர்தலுக்கு நாலு மாதம் இருக்குது, நாலு மாதத்தில் அரசியல் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் கூட்டணி வருங்கிற வாய்ப்பு இனிமேல் எனக்கு இருக்குமான்னு தெரியல, அது ரூல்ட் அவுட். ஆனால் காங்கிரஸோட அதிமுக போச்சுன்னா modi சும்மா இருக்க மாட்டார். அதிமுக தனியாக போட்டி போட்டுதுன்னா செல்லமாக தட்டிட்டு விட்டுருவார். காங்கிரஸோட சேர்ந்ததுன்னா அது ஒழிக்க பார்த்துருவார். ஏன்னா காங்கிரஸ் விரோதி அவருக்கு. அது வந்து விரோதிக்கு விரோதி, அந்த காம்ப்ரமைஸ்லாம் modi கிடையாது, அந்த பாலிசியே கிடையாது. எனக்கு எனக்கு எதிரியோட சேர்றியா, நீயும் எதிரி தான் அப்படின்னு முடிவுக்கு வந்துடுவார்.
ஓகே,
தனியாக போட்டு போனியா சரி ஒரு அஞ்சு சீட் நாலு சீட் பத்து சீட் ஜெயிச்சுக்கோ, ஆளை விடு, நாங்கள் எங்கள் ஸ்ட்ரென்த்தை பார்த்துக்கிறோம் அப்படின்னு தனி கட்சி போயிடுவார். ஸோ எடப்பாடி என்ன முடிவு எடுக்க போகிறார்? காங்கிரஸோட போக போகிறாரா, விசிகோட போவாரா, இல்லைன்னா தனியாக போட்டி போடுவாரா அப்படிங்கிறத பொறுத்தே modiயோட மூவ் வந்து ஓபிஎஸை வளர்த்து விடுறதா வேண்டாமா, அவரை ஏடிஎம்கே பதிவு பண்ணுறதா வேண்டாமா அப்படின்ற கணக்கு அமித்ஷாவும் அவங்களும் அந்த ஸ்டேஜில் முடிவு பண்ணுவாங்க.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, thank you.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.